செயற்கை நுண்ணறிவு மருத்துவத்தின் எதிர்காலத்தை மாற்றுகிறது, குறிப்பா சிக்கலான நரம்பியல் நோய்களில். தெரியுமா? பார்மா டைம்ஸில் எங்கள் புது கட்டுரையை பகிர மகிழ்ச்சி. A I, M L, D L எப்படி C N S நோய்களுக்கான மருந்து கண்டுபிடிப்பை புரட்சிகரம், சிறந்த மருந்தை கணிக்கும், மூளை தடைகளை தாண்டும், உள்ள மருந்துகளை மறுபயன்படுத்தும் நெறிமுறைகளை கற்பனை செய்யுங்கள். இது எதிர்காலம் அல்ல, இப்போதே நடக்கிறது. நானோ துகள் மருந்து விநியோக முறைகள் போன்ற புதுமைகளை ஆராய்ந்து நரம்பியல் நோய் சிகிச்சையை மாற்றியமைக்கிறோம். Pharma Times அறிவியல் முன்னேற்றத்தின் ஒளிவிளக்கு. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதழில் பங்களிக்க பெருமை. சுகாதார புதுமை ஆர்வமா? படித்து A I எப்படி வாழ்வை மாற்றுகிறது என்ற உரையாடலில் இணையுங்கள்.